இது எங்கள் Kalarchand சேனலில் வெளியான எல்லோரா வீடியோவின் இரண்டாம் பாகம். முன்பு வெளியிட்ட வீடியோவில் எல்லோராவின் முழுமையான வரலாற்று பின்னணி, எப்படி பார்ப்பது, பார்க்க வேண்டிய சிறந்த குகைகள், எங்கு தங்கலாம், எப்படி செல்லலாம், சுற்றுப்பயணத்தில் காண வேண்டிய இடங்கள், இவை அனைத்தையும் விரிவாக கண்டோம். அந்த வீடியோவை நீங்கள் தவறவிட்டிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்திருக்கோம், பார்த்து விடுங்கள். இப்போது நாம் தொடர்ச்சியாக பார்க்க போவது எல்லோரா கைலாசநாதர் கோவிலின் தமிழர் தொடர்பு. உலகம் முழுவதும் புகழ்பெற்ற இந்த கோவிலில் தமிழர்கள் வகித்த பங்கு என்ன? இந்த கேள்விக்கான பதிலை ஆழமாக ஆராயும் இந்த பகுதி முந்தைய வீடியோவின் தொடர்ச்சியாகும். எல்லோரா கைலாசநாதர் கோவில் உலக கட்டிடக்கலையின் அற்புதங்களில் ஒன்றாக விளங்குகிறது. ஒரே பாறையை வெட்டி எடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாறை கோவிலாகும் இது. இன்று உலகமே வியக்கும் இந்த அற்புதம் தமிழக கலைஞர்களின் கைவண்ணம் இல்லாமல் உருவாகியிருக்க முடியாது. பலர் மனிதர்களால் மட்டும் இது சாத்தியமில்லை, ஏலியன்ஸ் உதவியிருக்கலாம் என நம்புகின்றனர். ஆனால் இதை ஆதரிக்கும் எந்த ஆதாரமும் இதுவரை கிடைக்கவில்லை. மறுபுறம் தொல்பொருள் ஆய்வாளர்கள் மனிதர்கள் அந்த காலத்தில் பயன்படுத்திய சாதாரண கருவிகளால் கோவிலை செதுக்கியதை உறுதி செய்துள்ளனர். சுத்தி, உரம்பு ஆகியவற்றின் தடயங்கள் இன்னும் சுவர்களில் காணப்படுகின்றன. சிற்பங்களின் ஆய்வும் அவை எளிய கருவிகளால் உருவாக்கப்பட்டதை காட்டுகிறது. ஆனால் இந்த ஏலியன்ஸ் கூற்றை வைப்பவர்கள் நம்மிடம் கேட்கும் மற்றொரு முக்கியமான கேள்வி, இந்த குகை சிற்பங்களில் உள்ள வித்தியாசமான தோற்றத்தில் இருப்பவர்கள் யார்? அந்த சிற்பத்தில் என்ன உள்ளது? தொடர்ந்து பார்க்கலாம். பாரத நாட்டில் பாறை செதுக்க கட்டிடக்கலையின் பாரம்பரியம் கைலாசா கோவிலுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தொடங்கியது. இதன் தொடக்கம் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் மௌரிய மன்னன் அசோகன் ஆணையிட்ட பராபர் குகையில் உள்ளது. அந்த குகைகள் கண்ணாடி போன்ற பளபளப்புடன் செதுக்கப்பட்டன. குகையின் சிறிய வாயிலின் வழியே வரும் ஒளியே முழு குகையையும் ஒளிர செய்கிறது. மேலும் அந்த சுவர்கள் மந்திரங்கள் ஓதும் போது எதிரொலி உருவாக்குகின்றன. கிமு நாலாம் நூற்றாண்டில் அஜந்தா குகைகள் தியான மண்டபங்களாக செதுக்கப்பட்டன. கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் குப்தர்களின் ஆட்சி காலத்தில் மும்பை அருகே உள்ள எலிபண்டா குகைகள் சிவபெருமானுக்காக செதுக்கப்பட்டன.
ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர் ஆட்சியில் மாமல்லபுரத்தில் புகழ்பெற்ற பஞ்சரதங்கள் உருவாக்கப்பட்டன. பாறையை எவ்வாறு வெட்டி கொண்டே கோவில் வடிவமைக்கலாம் என்று உலகுக்கு முதலில் காட்டியவர்கள் பல்லவர்கள்தான். இறுதியாக எட்டாம் நூற்றாண்டில் இந்திய பாறை செதுக்க கட்டிடக்கலை உச்சத்தை எட்டியது. அதுவே எல்லோராவின் கைலாசா கோவில். இது உலகின் மிகப்பெரிய மோனோலித்திக் கட்டிடமாக மட்டுமில்லாமல் மிகச் சிக்கலான ஒன்றாகவும் உள்ளது. அதன்பின் பாண்டியர்கள்தான் இது போன்ற முழு குடவரை கோவில்களை கட்ட முயன்றுள்ளனர். அதன் மிகச்சிறந்த சான்று கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோவில். கைலாசநாதர் கோவிலைப் போலவே ஒரே பாறையை மேலிருந்து கீழாக வெட்டி கோவில் வடிவத்தை உருவாக்க முயன்றுள்ளனர். ஆனால் அது நிறைவேறாமல் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் இன்று கூட அந்த வெட்டுவான் கோவில் நமக்கு தெளிவாக சொல்வது பாண்டியர்கள் இந்த வகை பாறை வெட்டும் கலையை முழுமையாக கற்றிருந்தார்கள் என்பதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய தொல்லியலாளர் எம் கே தவாலிகர் தனது ஆய்வில் கைலாசா கோவில் வெறும் பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளில் முடிக்கப்பட்டது என நிரூபித்தார். ஆறாம் நூற்றாண்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை இந்திய துணைக்கண்டத்தின் பெரும் பகுதியை ராஷ்டிரகூடர்கள் ஆட்சி செய்தனர். அவர்கள் சோழர்களின் தொண்டை மண்டல ஆதிக்கத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உத்தரப்பிரதேசத்தின் கனூஜ் முதல் தமிழகத்தின் ராமேஸ்வரம் வரை ஆட்சி செய்தனர். ராஷ்டிரகூட மன்னர் கிருஷ்ணராஜா பதாமின் சாளுக்கியர்களுக்கு எதிராக போர் தொடுத்து மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றார். இந்த போருக்கு பிறகு அவர் பட்டடக்கல் விருபாக்ஷா கோவிலை கண்டார். அந்த கோவில் அவரை அளவில்லாமல் கவர்ந்ததால் தானும் அதுபோன்ற ஒரு கோவிலை அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அதற்காக விருபாக்ஷா கோவிலை நிர்மாணித்த சிற்பிகளையும் கலைஞர்களையும் போர் வெற்றியின் பலனாக எல்லோராவுக்கு அழைத்து சென்றார். அதனால்தான் எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவில் பட்டடக்கல் விருபாக்ஷா கோவிலின் ஓர் பிரதியாக தோன்றுகிறது. ஆனால் முக்கியமான வித்தியாசம் என்னவென்றால் கைலாசநாதர் கோவில் பாறையை வெட்டி கட்டப்பட்டது. மேலும் இது விருபாக்ஷா கோவிலை விட இரண்டு மடங்கு பெரியதாகவும் உள்ளது. அது மட்டும் அல்ல, இங்கே இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. கிருஷ்ணாராஜா எல்லோராவிற்கு அழைத்து சென்ற கலைஞர்கள் சாளுக்கியர் மட்டுமல்ல, அவர்களில் சிலர் தமிழ்நாட்டை சேர்ந்த பல்லவர் கலைஞர்களும் ஆவர்.
ஆம், விருபாக்ஷா கோவிலே நமது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலின் மாதிரிதான். சாளுக்கிய மன்னன் இரண்டாம் விக்ரமாதித்யா பல்லவர்களை வீழ்த்தி காஞ்சிபுரத்தை கைப்பற்றினான். அப்போது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கண்டு வியந்து அங்கிருந்த சிற்பிகளையும் கலைஞர்களையும் தனது பேரரசுக்குள் கொண்டு சென்றான். பல்லவர்களின் தலைநகரான காஞ்சிபுரத்தை கைப்பற்றிய வெற்றியை நினைவு கூறும் வகையில் சாளுக்கிய மன்னன் இரண்டாம் விக்ரமாதித்தனின் மனைவி லோகமாதேவி பட்டடக்கல்லில் விருபாக்ஷா கோவிலை நிர்மாணித்தார். இந்த கோவிலில் சிவபெருமானின் கைகளில் இன்று இந்திய பாராளுமன்றத்தில் காணப்படும் செங்கோல் உள்ளது என்பது சுவாரஸ்யமான தகவல். இப்போது புரிந்திருக்கும் எப்படி தமிழர்களின் பங்களிப்பு எல்லோராவில் வந்தது என்று. அதாவது ராஷ்டிரகூடர்கள், சாளுக்கியர், பல்லவர் என மூன்று வம்சங்களின் கலைஞர்கள் இணைந்து பணியாற்றினர். சாளுக்கியரும் பல்லவரும் கட்டிடக்கலை வடிவமைப்பு மற்றும் சிற்பக்கலையில் நிபுணர்களாக இருந்தனர். அதே சமயம் ராஷ்டிரகூடர்கள் பாறை வெட்டும் கலையில் சிறந்து விளங்கினர். இந்த மூன்று திறமைகளும் ஒன்றாக இணைந்த போதுதான் அந்த அற்புதமான கைலாசநாதர் கோவில் உருவானது. மூன்று வெவ்வேறு பண்பாடுகள் சேர்ந்த கலைஞர்கள் இத்திட்டத்தில் இணைந்து செயல்பட்டதால் தான் கலைபாணிகளில் வித்தியாசம் உருவாயிற்று. அந்த குழுக்களுக்குள்ளேயே கூட தனித்தனி பாணிகள் கொண்ட பல துணை குழுக்கள் இருந்தன. சுருக்கமாக சொன்னால் மன்னன் ஒருவரே இருந்தார். ஆனால் பல்வேறு பின்னணிகளும் நுட்பங்களும் கொண்ட ஏராளமான கலைஞர்கள் ஒன்றாக சேர்ந்திருந்தனர். பண்டைய இந்தியாவில் மனசாரா என்று அழைக்கப்படும் ஒரு சிறந்த சாஸ்திரம் எழுதப்பட்டது. அதில் அந்த கால கட்டிடக் கொள்கைகள் மற்றும் வடிவமைப்பு முறைகள் விரிவாக விளக்கப்படுகின்றன. தவாலிக்கர் முன்வைத்த கருத்தையும் மனசாராவின் கோட்பாடுகளையும் ஒன்றாக இணைத்து பார்த்தால் கைலாசநாதர் கோவிலை சுற்றியுள்ள பல மர்மங்கள் தெளிவாகின்றன. முதலில் ஸ்தபதிகள் என்று அழைக்கப்பட்ட அந்த கால கட்டிட நிபுணர்கள் கோவிலை அமைக்க ஏற்ற இடத்தை தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் எல்லோராவின் மிகப்பெரிய பசால்ட் கற்களை சிறப்பு கருவிகளால் அடித்து பார்த்தார்கள். அதில் எழுந்த ஒலியை கேட்டு அந்த கல்லில் உள்ளே எவ்வித சிதைவுகளும் இல்லை, சிற்பம் செதுக்கத் தகுந்தது என்று தீர்மானித்தனர். அடுத்து முழு கோவிலின் வரைபடமும் நேரடியாக அந்த கல் மேற்பரப்பிலேயே வரைந்தார்கள். கைலாசநாதர் கோவிலை பொறுத்தவரை அந்த வரைபடம் பெருமளவில் விருபாக்ஷா கோவிலை முன்மாதிரியாக கொண்டிருந்தது.
ஒருமுறை வரைபடம் தயாரானதும் செதுக்கலும் உள்துறை அகழ்வும் தொடங்கப்பட்டது. கைலாசநாதர் கோவிலில் முதலில் மூன்று பெரிய அகழிகள் வெட்டப்பட்டன. அதனால் நடுவில் உள்ள செவ்வக வடிவிலான கல் முழுவதும் தனியாக பிரிக்கப்பட்டது. இதற்காக கல் மேற்பரப்பில் தொடர் துளைகள் செய்யப்பட்டது. அந்த துளைகளில் உலர்ந்த மரக்கட்டைகள் நுழைக்கப்பட்டன. பின்னர் அந்த மரங்களின் மீது தண்ணீர் ஊற்றப்பட்டு விட்டது. உலர்ந்த மரம் தண்ணீரை உறிஞ்சியதும் அது விரிந்து கல்லின் மீது மிகுந்த அழுத்தத்தை ஏற்படுத்தியது. அதன் விளைவாக கல் அந்த குச்சிகள் வைக்கப்பட்ட கோட்டின் ஓரத்திலேயே முறிந்தது. ஒருமுறை கல் முறிந்ததும் அதை இருக்கை சுத்திகளும் பெரிய உபகரணங்களும் கொண்டு எளிதாக அகற்ற முடிந்தது. இந்த முழு செயல்முறைக்கு பிறகு பக்கங்களில் இருநூத்தி எழுபது அடி நீளமும் ஐம்பது அடி அகலமும் நூறு அடி ஆழமும் கொண்ட அகழிகள் உருவாக்கப்பட்டன. பின்புறத்தில் மட்டும் நூற்றி ஐம்பது அடி நீளம், முப்பது அடி அகலம், நூறு அடி ஆழம் கொண்ட அகழி செய்யப்பட்டது. இதன் மூலம் நடுவிலேயே ஒரு தனித்தனி பெரிய கற்சிற்ப தொகுதி தனிமைப்படுத்தப்பட்டது. இப்போது அந்த கற்சிற்ப தொகுதியே இறுதியில் கோவிலாக செதுக்கப்பட்டது. ஆராய்ச்சியாளர் தவாலிக்கர் கணக்குப்படி இந்த அகழிகளை உருவாக்க சுமார் இருபது லட்சம் கன அடி கற்களை அகற்ற வேண்டியிருந்தது. ஒரு தொழிலாளி ஒரு நாளில் சுமார் நாலு கன அடி கற்களை அகற்ற முடியும் என்று வைத்துக்கொண்டால் இது மிகவும் நியாயமான கணக்காகும். அப்படியென்றால் இருநூத்தி ஐம்பது தொழிலாளர்கள் சேர்ந்து ஒரே நாளில் ஆயிரம் கன அடி கற்களை அகற்ற முடியும். ஒரு வருடத்தில் அவர்கள் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் கன அடி கற்களை அகற்றியிருப்பார்கள். அதாவது இருபது லட்சம் கன அடி கற்களை அகற்றுவதற்கு சுமார் ஐந்தரை வருடம் பிடித்திருக்கும். இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த காலத்தில் அகழிகள் வெட்டப்படுவதோடு சேர்த்து கோவிலில் செதுக்கலும் ஒரே நேரத்தில் நடந்தது. நடுவில் உள்ள கற்சிற்ப தொகுதியின் ஒரு பகுதி வெளிப்பட்ட உடனே மற்றொரு குழு அதில் செதுக்கலை தொடங்கியது. இதன் அர்த்தம் என்னவென்றால், சுமார் ஐந்தரை வருடத்திற்குள் அகழிகள் முடிந்ததோடு மட்டுமல்லாமல் கோவிலின் மேல் பகுதியும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு செதுக்கப்பட்டிருந்தது. பின்னர் சிற்பங்கள் வடிக்கப்பட்டு அழகாக முடிக்கப்பட்டது. இவ்வாறாக மொத்தத்தில் பனிரெண்டு ஆண்டுகளில் அந்த மகத்தான கைலாசநாதர் கோவில் முழுமையாக கட்டப்பட்டு நிறைவடைந்தது. ஆனால் இன்னும் ஒரு மர்மம் மீதம் உள்ளது. கைலாசநாதர் கோவிலை உருவாக்க அகற்றப்பட்ட அந்த ரெண்டு லட்சம் டன் கற்கள் எங்கே போனது?
ஆராய்ச்சியாளர்கள் பல தர்க்கபூர்வமான விளக்கங்களை முன்வைக்கிறார்கள். அந்த கற்கள் அருகில் உள்ள சாலைகள் அமைக்க பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அல்லது பிற கட்டிடங்களின் அடித்தளங்களாக மாற்றப்பட்டிருக்கலாம். மேலும் சிலர் கூறுவது போல் அவை அருகில் உள்ள பள்ளத்தாக்குகளில் கொட்டப்பட்டிருக்கலாம் என்பதும் சாத்தியம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த கற்கள் பெரும்பாலும் சிறிய துண்டுகளாக உடைக்கப்பட்டதால் எங்கும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மிகவும் சாத்தியமான காரணம் என்னவென்றால், கடந்த ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளில் அந்த கற்கள் மெதுவாக சிதைந்து மண்ணில் கலந்து விட்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? அதை யாரும் உறுதியாக சொல்ல முடியவில்லை. அதனால்தான் இந்த கதை இன்னும் மர்மமாகவே தொடர்கிறது. நாம் அடுத்த பாகத்தில் இந்த குகையில் உள்ள மர்மமான சிற்பங்களை பற்றி முழுமையாக காணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வரலாற்று தகவல் அனைவரையும் சென்றடைய உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.